எளாவூரில் ஆறு ஊராட்சிகளுக்கு நடைபெற்ற மக்களுடன் முதல்வர் திட்டத்தில் கும்மிடிப்பூண்டி எம்எல்ஏ பொதுமக்களிடம் பல்வேறு கோரிக்கைகள் குறித்த மனுக்களை பெற்று உடனுக்குடன் தீர்வு காண அரசு துறை அதிகாரிகளை அறிவுறுத்தினார். மக்களுடன் முதல்வர் திட்டம் திருவள்ளூர் மாவட்டம் எளாவூர் ஊராட்சியில் உள்ள புயல் பாதுகாப்பு மைய பல்நோக்கு கட்டிடத்தில் நடைபெற்றது. இதில் சுண்ணாம்புக்குளம், ஓபசமுத்திரம், மேலக்கழனி, நரசிங்காபுரம், மெதிப்பாளையம் உள்ளிட்ட ஆறு ஊராட்சிகளை சேர்ந்த பொதுமக்கள் கலந்து கொண்டு தங்களது கோரிக்கை மனுக்களை வழங்கினர். மக்களுடன் முதல்வர் திட்ட முகாமில் கும்மிடிப்பூண்டி சட்டமன்ற உறுப்பினர் டி ஜே கோவிந்தராஜன், மாவட்ட ஊராட்சி குழு தலைவர் உமா மகேஸ்வரி, சுண்ணாம்புக்குளம் ஊராட்சி மன்ற தலைவர் ரவி ஆகியோர் கலந்து கொண்டு பொதுமக்களின் பல்வேறு கோரிக்கைகள் குறித்த மனுக்களை பெற்றனர். சுண்ணாம்புக்குளம் பகுதியில் சுடுகாட்டு பகுதிக்கு பாதை அமைத்து தர வேண்டும் எனவும், வீட்டுமனை பட்டா, முதியோர் உதவித்தொகை, குடும்ப அட்டை, காப்பீடு அட்டை உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை உடனுக்குடன் தீர்வு காண அரசு துறை அதிகாரிகளை வலியுறுத்தினர். இதில் ஊராட்சி மன்ற தலைவர்கள், உள்ளாட்சி பிரதிநிதிகள் உள்ளிட்ட பலர் பங்கேற்றனர்.